ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to job update Tamil channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னா, தமிழ் இலக்கணம் வந்து 6th term 1 term 2 ரெண்டுமே வந்து தனித்தனியாக ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதோட கண்டினியூவேஷன் தான் இது. வந்து மூணாவது டேர்மில் இருக்கக்கூடிய 3 இயல்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணத்தை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குது, ஸோ அது எப்படி நம்ம வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது, அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இயல் 1ல் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது 4 வகை சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சொல் அப்படின்னா என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ அல்லது தொடர்ந்து வந்தோ, அதாவது சேர்ந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தர்றதுக்கு பேர் தான் வந்து சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்க, இங்கே ஈ அப்படிங்கிறது நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஈலாம் குடிக்கும், பூங்கிறது நமக்கு தெரியும், மை அப்படிங்கிறது இது எல்லாமே இந்த ஓரெழுத்து சொற்கள். ஓரெழுத்து நம்ம ஒரு மொழின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி இது ஓரெழுத்து சொற்கள். அடுத்து இது வந்து கல்ங்கிறது 2 எழுத்து, இது 3, இது 4. ஸோ 4 எழுத்துக்களும் சேர்ந்து ஒரு சொல்லை குறிக்குது. தங்கம் அப்படிங்கிறத ஒரு சொல்லை குறிக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சொற்களை இலக்கண அடிப்படையில், இதுலேயே 2 வகை இருக்கும். நீங்கள் பின்னாடி வந்து ஒரு வகை இலக்கிய வகை படிப்போம். இப்போ இலக்கண வகையில், இலக்கண அடிப்படையில் வந்து சொற்களை வந்து 4 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு 4ஆக பிரிக்கிறாங்க. ஸோ அப்போது ஃபஸ்ட்டு பெயர் சொல் அப்படின்னா என்னென்னா, நம்ம டேரெக்டாக சொல்லிடலாம். ஒருத்தரோட பெயரை குறிக்கக்கூடிய சொல், ஒன்றன் பெயரை குறிக்க சொல்லிய சொல் வந்து என்னது? பெயர் சொல். இதில் பாருங்கள், எடுத்துக்காட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. அதாவது பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல், இது எல்லாமே வந்து ஒரு பெயரை தானே சொல்லுது. ஸோ பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வினைச்சொல் பாருங்க. வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். வினை அப்படின்னா என்னது? செயல். ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதை தான் வந்து வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கிலீஷில் வந்து நம்ம வேர்புன்னு சொல்லுவோம். செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஆக்ஷன் அப்படிதான். ஸோ செயலை குறிக்கக்கூடிய சொல் வினைச்சொல். இப்போ செயல்னா வா, போ, எழுது, இதெல்லாம் வந்து நம்ம கட்டளை எழுதுறோம். பட் விளையாடு, இதெல்லாம் வந்து ஒரு வேர்ப் தானே. கோ, அதே மாதிரி கம், இதெல்லாம் நம்ம வந்து வேர்ப் தானே சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இது. ரைட், ப்ளே, இதெல்லாமே நம்ம வந்து வேர்ப் தான் சொல்லுவோம். அந்த மாதிரி தமிழில் இது வந்து வா, போ, எழுது, விளையாடு, ஒரு செயல், அதெல்லாம் வந்து நம்ம வந்து வினைச்சொல் அப்படி சொல்கிறோம். அடுத்து இடைச்சொல் பாருங்கள். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரக்கூடிய சொல் தான் வந்து இடைச்சொல். கன்ஜெக்ஷன் மாதிரி நம்ம நடுவில் ஆட் பண்ணுற மாதிரி வர்றது. ஸோ இப்போ பாருங்கள், இதில் தாயும் தந்தையும், தந்தை தாய்ங்கிறது தனி சொல். அப்போ இந்த உம் அப்படிங்கிற இடத்து வந்து இடைச்சொல். மற்ற ஒருவர், ஒருவர் அப்படிங்கிறது பொருள் இருக்குது. மற்றொருவர் அப்படின்னா இங்கே மற்ற அப்படிங்கிறது பொருள் இல்லை. ஸோ அப்போது அது வந்து ஒரு இடைச்சொல். திருக்குறளை, திருக்குறள் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்குது. பட் அந்த ஐ அப்படிங்கிறது வந்து ஆட் பண்ணுறது வந்து தனியாக எடுக்கும்போது இது வந்து ஒரு இடைச்சொல்.
அடுத்து உரிச்சொல் அப்படின்னா என்னன்னு பாருங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றோட தன்மையை மிகுதிப்படுத்த, எக்ஸ்ட்ரா, அதாவது என்ன சொல்றது, அதை வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்தி காமிக்கிறதுக்காக சொல்லக்கூடிய சொல் தான் உரிச்சொல். பார்த்தீங்கன்னா நகரம் அப்படிங்கிறத மாநகரம், அப்போ அது பெரிய நகரம் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி பாருங்க, சிறந்தது அப்படின்னா சிறந்தது அப்படின்னு ஒரு மீனிங். சால சிறந்ததுன்னா மிகவும் சிறந்தது. ஸோ அப்போ அதோட தன்மையை வந்து நம்ம மிகுதிப்படுத்த சொல்றதுக்காக சொல்றது தான் வந்து உரிச்சொல். ஸோ இப்போ வந்து பாருங்க, சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதில் 4 வகை: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல்னா ஒரு விஷயத்தோட பெயரை குறிக்கக்கூடியது. வினைச்சொல் நம்ம செய்யக்கூடிய செயலை குறிக்கக்கூடியது. இடைச்சொல் வந்து வினைச்சொல்லையும் பெயர்ச்சொல்லையும் இணைக்கிறதுக்காக சார்ந்து வரக்கூடிய சொல் வந்து இடைச்சொல். உரிச்சொல் வந்து பெயர்ச்சொல்லும் வினைச்சொல்லோட தகுதியை, தன்மையை மிகுதிப்படுத்துறதுக்காக சொல்றது வந்து உரிச்சொல். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இப்போ இது ரிலேட்டடாக கொஷின்ஸ் நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்கள், பின்வரும் தொடர்களில் உள்ள 4 வகை சொற்களை வகைப்படுத்துக. இதில் பார்த்தீங்கன்னா வளவன், தங்கை, அது வந்து பெயர்ச்சொல். இந்த உம் அப்படிங்கிறது என்னது? நமக்கு வந்து இடைச்சொல். அதே மாதிரி மாநகரம் அப்படிங்கிறது உரிச்சொல். பேருந்தில், பேருந்து அப்படிங்கிறது பெயர் இல்லைங்களா? ஸோ ஏறினர், ஏறுறது அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். ஸோ அடுத்து பாருங்க, நாள்தோறும், டெய்லி. அப்போ வந்து அவங்க வந்து அந்த காலத்தை குறிக்கிறாங்க. அப்போ வந்து என்னது? இது பெயர்ச்சொல். அடுத்து திருக்குறள் அப்படிங்கிறதும் ஒரு பெயர் தான். ஐ வந்து இந்த இடத்துல இடைச்சொல் இல்லைங்களா? அடுத்து படி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இது வந்து வினைச்சொல். அடுத்து ஏழைக்கு, ஏழை அப்படிங்கிறவங்க வந்து என்ன ஒரு பெயர்ச்சொல். கூங்கிறது இடைச்சொல். உதவுதல், ஹெல்பிங், ஹெல்ப் அப்படிங்கிறதுனால இது வந்து உதவுதல் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். உதவுதல் அதாவது தொழில் பெயர் இல்லைங்களா? ஸோ சால சிறந்தது, இது வந்து உரிச்சொல். என்றார் ஆசிரியர். ஆசிரியர் வந்து பெயர்ச்சொல். என்றார் அப்படிங்கிறது வந்து என்னது? இந்த இடத்துல ஆசிரியர் டோல்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், டீச்சர் டோல்டு அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த இடத்துல அது வந்து வேர்ப், அது வந்து வினைச்சொல். சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வினைச்சொல். இடைச்சொல்லை எழுதுக. கீழ்காணும் குறளில் உள்ள இடைச்சொல் மற்று பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சுங்களா? மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. ஸோ அப்போ அதில் வந்து மற்று அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். அடுத்து பாருங்க, சொல் வகையை அறிந்து பொருந்தா சொல்லை வட்டமிடுக. படித்தால், படிக்கிறது என்னது? வினைச்சொல். அடுத்து ஐங்கிறது ஒரு இடைச்சொல், மற்று அப்படிங்கிறதும் இடைச்சொல், கூ அப்படிங்கிறதும் இடைச்சொல். அப்போது இதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ படித்தால்ங்கிறது பொருந்தாதது. அடுத்து மதுரை அப்படிங்கிறது ஒரு ஊர் பெயரை குறிக்கிறது, அப்போ பெயர்ச்சொல். கால் அப்படிங்கிறது ஒரு உறுப்போட பெயரை குறிக்கிறது, அதை பெயர்ச்சொல். அடுத்து சித்திரைங்கிறது மாதத்தோட பெயரை குறிக்கிறது, பெயர்ச்சொல். ஓடினான், அப்படிங்கிறது, ஓடுறதுங்கிறது ஒரு வினைச்சொல். அப்போ இதுதான் வந்து பொருந்தாதது. அடுத்து பாருங்க, சென்றால் இது வந்து ஒரு வினைச்சொல். வந்த அப்படிங்கிறதும் வந்து ஒரு வினைச்சொல். அடுத்து சித்திரை அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். நடந்து அப்படிங்கிறதும் வந்து ஒரு வினைச்சொல். நடக்கிறது இல்லையா, ஒரு செயல். ஸோ அப்போ அது வினைச்சொல். அப்போ இது பொருந்தாதது எது? இதுதான் பெயர்ச்சொல் தான். அப்போ சித்திரை. அடுத்து பாருங்க, மா அப்படிங்கிறது ஒரு உரிச்சொல் இல்லைங்களா. அடுத்து ஐ அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். உம் அப்படிங்கிறதும் இடைச்சொல். மற்றுங்கிறதும் இடைச்சொல். அப்போ இதில் வந்து மா அப்படிங்கிறது தான் பொருந்தாத சொல். ஸோ சொல் என்றால் என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்து பொருள் தருவது சொல். சொற்களின் வகைகள் இலக்கண அடிப்படையில் வந்து தான் 4 வகை இருக்குது. ஸோ அந்த 4 நமக்கு தெரியும். பெயரையும் வினையும் சார்ந்து வரும் சொற்கள் எவ்வாறு வழங்குகிறோம்? சார்ந்து வரக்கூடிய சொற்கள் இடைச்சொல். அதுவே தன்மையை மிகுதிப்படுத்த வருதுன்னு கேட்டாங்கன்னா உரிச்சொல். ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இயல் 1ல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இயல் 2ல் இதோட எக்ஸ்ட்ரா வேர்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து கொடுத்துருக்கிறது பெயர்ச்சொல். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு ஒன்றன் பெயரை குறிக்கக்கூடிய சொல் பெயர் சொல்னு. ஸோ அதை வந்து எலாபரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போது இதில் வந்து சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்டு மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல் இது எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே வந்து ஒரு பெயரை குறிக்கக்கூடியதை சொல்லாதான் இருக்கும். ஆனால் அதை வச்சு அந்த பெயரை குறிக்கக்கூடிய பெயர் சொல் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு இதை வந்து 6 வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா அந்த பெயரை எப்படி எப்படிலாம் பிரிக்கிறாங்க? பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். ஸோ அப்போது இதை வந்து 6 வகையாக பிரிக்கிறாங்க இல்லைங்களா. அப்போது 6லையும் எப்படிலாம் வரும், எந்தெந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்லாம், ஏன்னா இதெல்லாம் வந்து கொஷினில் கேட்கலாம். இதை கொடுத்துட்டு இதை வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா பொருந்தாததுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதுலேயே கூட அந்த 6 வகையிலையும் 4ல் 3 ஒரு மாதிரி கொடுத்துட்டு இன்னொன்று வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து கேட்கலாம். ஸோ அதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பொருளை குறிக்கக்கூடிய பெயர் பொருட்பெயர். ஒரு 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 பொருள், இப்போ மரம் அப்படிங்கிறது ஒரு பொருள், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி இதெல்லாம் வந்து பொருள் இல்லைங்களா. ஸோ அப்போ ஒரு பொருளை குறிக்கக்கூடிய சொல் பெயர் வந்து பொருள் பெயர். உயிருள்ள பொருளையும் குறிக்கும், உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். அடுத்து இடப்பெயர், ஒரு இடத்தோட பெயரை குறிக்கக்கூடியது இடப்பெயர். அதில் நம்ம பார்த்தீங்கன்னா மதுரை, சென்னை இதெல்லாம் சொல்கிறோம். பள்ளி அப்படிங்கிறது ஒரு இடம், பூங்கா, தெரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு இடம். அடுத்து காலப்பெயர், அந்த காலப்பொழுது அதை வந்து சொல்கிறது எல்லாமே வந்து காலப்பெயர். நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சித்திரைங்கிறது ஒரு மாதம் இல்லையா, ஸோ அப்போ அது காலம்தான். அதே மாதிரி கார்காலம், குளிர்காலம் இப்படிலாம் சொன்னாங்களாலும் அது வந்து ஒரு காலப்பெயர். அடுத்து சினைப்பெயர் பாருங்கள், ஒரு பொருளோட உறுப்பு. இப்போ நம்ம கை, கண், மூக்கு, கால் அப்படி சொல்கிறோம். மரத்தில் கிளை, இலை அப்படி சொல்கிறோம். அதெல்லாம் வந்து ஒரு சினைப்பெயர், அதாவது உறுப்பு.
அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பண்பு பெயர். பண்புங்கிறது ஒரு பொருளோட பண்பை குறிக்கக்கூடியது தான் வந்து பண்பு பெயர். பண்புங்கிறது என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளோட நிறம், அதே மாதிரி சுவை, அது என்ன அளவில் இருக்குது, அது அடுத்து என்ன வடிவத்தில் இருக்குது, அதே மாதிரி அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ், அதாவது குணம். ஸோ இப்போ இந்த 5 சார்ந்ததும் ஒரு தான் பண்பு பெயர். நிறம், சுவை, அளவு, அதே மாதிரி அடுத்து வடிவம், அடுத்து குணம், அதெல்லாம் சார்ந்து வர்றது தான் வந்து பண்பு பெயர். இப்போ வட்டம் அப்படிங்கிறது இங்கே வடிவத்தில் வந்துடும், வட்டமாக இருக்குது. அதே மாதிரி சதுரமாக இருக்குனாலும் வடிவத்தில் வந்துடும். செம்மை அப்படிங்கிறது கலர், கலர் இல்லைங்களா, அப்போ நிறத்தில் வந்துடும். நன்மை அப்படிங்கிறது ஒரு குண சம்பந்தமாக இருக்கிறது இல்லையா, ஸோ குணம். அதே மாதிரி அளவு எவ்வளோ, 1 2 அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு பண்பு பெயர் தான். அடுத்து சுவையில் நம்ம வந்து 6 சுவை இருக்குது இல்லைங்களா, அந்த சுவைகள் எல்லாமே வந்து பண்பு பெயரில் தான் வரும். சரிங்களா? ஸோ இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தொழில் பெயர், ஒரு தொழிலை குறிக்கிறது. ஆடுதல், பாடுதல், நடித்தல். அதே மாதிரி அல் தல்னா முடிஞ்சது அப்படின்னா அது வந்து ஒரு தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் பெயர் விகுதி அதெல்லாம் பின்னாடி நம்ம போக போக படிப்போம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காவியா புத்தகம் படித்தால், புத்தகம் அப்படிங்கிறது ஒரு பொருள். காவியா பள்ளிக்கு சென்றால், பள்ளிங்கிறது ஒரு இடம். மாலையில் விளையாடினால், மாலை அப்படிங்கிறது காலம். தலை அசைத்தால், தலைங்கிறது ஒரு உறுப்பு, ஸோ சினை பெயர். அடுத்து இனிமையாக அப்படின்னா ஸ்வீட்டாக அப்படிங்கும் போது அது வந்து ஒரு பண்பு, கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லைங்களா? ஸோ அப்போ அது ஒரு பண்பு பெயர். அடுத்து தொழில் பெயர் ஆடுதல், ஆடுதல் அப்படிங்கிறது தொழில் பெயர். இப்போ இதுலேயே அடுத்து அந்த பெயரிலேயே நம்ம வழங்குறதை பொறுத்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பெயர் சொற்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. இடுகுறினா அதாவது காரணமே கருதாமல் வந்து பெயரிட்டு சொல்கிறது. இப்போ மண், மரம், காற்று, இதுக்கெல்லாம் எந்த ஒரு காரணமுமே கிடையாது, அப்படியே டேரெக்டாக அவங்க சொல்லிடுறாங்க. அதுதான் வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடுகுறி பெயர்லேயே ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பொது பெயர், இன்னொன்று சிறப்பு பெயர். இப்போது மண், மரம், காற்று இதெல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு பொது பெயர் தான். பட் இதுவே நீங்கள் செம்மண், அதே மாதிரி மாமரம், அதே மாதிரி சுழல் காற்று இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது ஒரு பர்டிகுலராக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி சொல்கிறதுனால அது வந்து சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், இடுகுறி சிறப்பு பெயரில் மாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மானா மாமரத்தை குறிக்கும். கருவேலங்காடு, அந்த காடோட சிறப்பு வந்து இந்த கருவேல மரம்லாம் இருக்கிறதுனால அது கருவேலங்காடு அப்படின்னு சொல்கிறது. அது வந்து அப்போது இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து பாருங்கள், காரண பெயர். அப்போ வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வச்சுட்டு வந்து காரணம் இருக்கும், அதுக்காக அந்த காரணத்தை கருதி அந்த பேர் கொடுத்துருப்பாங்க. இப்போ நாற்காலி, 4 கால் இருக்கிறதுனால அது நாற்காலி. கரும்பலகை, கருமையாக இருக்கிறதுனால அது வந்து கரும்பலகை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுவுமே ரெண்டாக இருக்குது, பொது பெயர், சிறப்பு பெயர்னு சொல்லிட்டு. இப்போ அதை பாருங்கள் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பறவை அப்படின்னு சொன்னாங்கன்னா பறக்கிறதுனால அது பறவை இல்லையா? ஸோ அப்போது ஒரு பொதுவாக பறவை எல்லாத்தையுமே நம்ம வந்து பறவைன்னு தான் சொல்கிறோம். அது வந்து காரண பொது பெயர்.
இல்லைங்களா? அதே மாதிரி அணி அப்படிங்கிறதும் வந்து பொதுவாக அதுலேயே நிறைய அணிகள் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து காரண சிறப்பு பெயரில் வந்துடும். இப்போ பாருங்கள், வளையல் வளைவாக இருக்கிறதுனால அது வந்து வளையல். எல்லாத்தையும் நம்ம வளையல்னு நம்ம சொல்கிறோம். வளையலாக இருக்கிறதுனால, வளையமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் நம்ம வளையல்னு சொல்கிறது இல்லை. ஸோ அப்போ அது சிறப்பு. மரங்கொத்தி அப்படின்னா மரத்தை கொத்துறதுனால அது வந்து மரங்கொத்தி. அது வந்து ஒரு பறவை தான், ஆனால் அது வந்து அது வந்து அதோட சிறப்பை சொல்லி சொல்கிறதுனால அது வந்து காரண சிறப்பு பெயர். சரிங்களா? ஸோ அது இப்போது வந்து இதில் வந்து இடுகுறி காரண பெயர்களை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீர் வற்றி போன குளத்தில் செந்தாமரை, ஆம்பல், கொட்டி, நெய்தல் இதெல்லாம் வந்து என்னது? மலர்களை தான் குறிக்குது. ஆனால் என்ன மலர் அப்படின்னு சொல்கிறதுனால அது வந்து சிறப்பில் வரும். சரிங்களா? நீர் நிரம்பியது வரை ஊர் மக்களும் விலங்குகளும் மரங்கொத்தி போன்ற பறவைகளும் பயன்படுத்தி மகிழ்ந்த குளம் இது. மக்கள் அப்படிங்கிறது, விலங்குகள் அப்படின்றது இதெல்லாம் வந்து பொதுவில் வந்துடும். பட் மரங்கொத்திங்கிறது சிறப்பு. என்னது? காரண சிறப்பு பெயர். இது வந்து பூக்களில் சிறப்பான விஷயத்தை அவங்க சொல்கிறதுனால இது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து பாருங்க, காலை நேரம் சூரியன் காய்ந்து கொண்டிருந்தது. நேரத்தில் நேரம் பொதுவாக சொல்லாமல் காலை நேரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுனால இது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். சூரியன் காய்ந்து கொண்டு இப்பொழுது அக்குளத்தை கண்டு கொள்வார் யாரும் இல்லை. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்படி நம்ம வந்து அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ இடுகுறி பெயரை வட்டமிடுக. இதில் பாருங்க, பறவை அப்படிங்கிறது ஒரு காரணம் கருதி பறவைன்னு சொல்கிறோம். முக்காலி அப்படிங்கிறது 3 கால் இருக்கிறதுனால. மரங்கொத்திங்கிறதுன்னு சிறப்பு பெயர் தான், இதுவும் காரண சிறப்பு பெயர். பட் இது மட்டும்தான் வந்து இடுகுறி பெயர். காரண பெயர் இது வந்து எதுக்காக காரணம் கருதி கொடுக்குறாங்க அப்படின்றது பார்க்கணும். வளையல். அடுத்து இடுகுறி சிறப்பு பெயர். இதில் பாருங்கள், மீன் கொத்தி வந்து காரண சிறப்பு பெயர், பறவை காரண பொது பெயர். இது வந்து ஒரு இடுகுறி பெயர். வயல் அப்படிங்கிறது இடுகுறி பெயர். இதுவே சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்தில் வாழை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது அதுதான் வந்து இடுகுறி சிறப்பு பெயர். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? அவையாவே 6 வகைப்படும், நமக்கு தெரியும். பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், அடுத்து வந்து தொழில் பெயர், இன்னும் ஒன்று இருக்குது நமக்கு பண்பு பெயர். ஸோ பண்பு பெயர், அடுத்து தொழில் பெயர் இல்லைங்களா? மொத்தமாக 6 இருக்குது. அடுத்து அறுவகை பெயர் சொற்கள். இடுகுறி பெயர் அப்படின்னா என்னது? அதாவது காரணமே இல்லாமல் ஒரு பொருளுக்கு ஒரு பெயரை இட்டு வழங்குவது காரண பெயர். காரணம் கருதி இட்டு வழங்குவது காரண பெயர்.
அவ்வளோதான். ஸோ இப்போ இது வந்து ரெண்டாவது இயல்லையும் முடிஞ்சிருச்சு. அடுத்து மூணாவது கடைசி பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்தில் கடைசி டாபிக் இலக்கணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அணி இலக்கணம். அணின்னா என்ன? ஃபஸ்ட்டு அழகு அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ ஒரு விஷயத்தை அழகேற்றுறதுக்காக, மெருகேற்றுறதுக்காக, நம்ம வந்து அழகு சேர்க்கறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் அணி. அதே மாதிரி செய்யுள்ள வந்து ஒரு விஷயத்தை அழகுபடுத்துறதுக்காக, அந்த கருத்தை வந்து அழகுபடுத்துறதுக்காக வச்சு எழுதுறது தான் அப்படிங்கிறது தான் வந்து அணி இலக்கணம். அந்த அணி இலக்கணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் அணி, நிறைய அணி இருக்குது. ஸோ அதில் என்னென்ன இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது இதில் ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க, மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைப்பட கூறுவது. அந்த சுவையை வந்து அதிகரிக்கிறதுக்காக அணி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், இயல்பு நவிற்சி அணி. அதாவது ஒரு பொருளோட இயல்பை இருக்கிறது மாதிரியே அழகோட கூறுவது இயல்பு நவிற்சி அணி. அதுக்கு வந்து தன்மை நவிற்சி அணியும் பேர் இருக்குது. இயல்பு நவிற்சி அணி வேறொரு பேர் கேட்கலாம், தன்மை நவிற்சி அணி. சரிங்களா? ஸோ இப்போ இதில் பாருங்கள், இந்த பாட்டில் தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குடிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்று அழைக்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. கவிமணி தேசிக விநாயகனார். இப்போ இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கன்றுக்குட்டியும் மாடும் அது ஒரு பசுவும் வந்து கொஞ்சிக்கிறத வந்து அழகாக எழுதியிருக்காரு. ஸோ இப்போ இயல்பாக எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறது தான். ஸோ அது வந்து இயல்பு நவிற்சி அணி. சரிங்களா? அடுத்து உயர்வு நவிற்சி அணியில் பாருங்கள், குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை ஆனால் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது குளிக்கிற விஷயந்தான், நீர் தான், பட் அதையே வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி அதோட இயல்பை வந்து மிகைப்படுத்தி கூறுறதுனால இது வந்து ஒரு உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அணி இலக்கணமும் முடிஞ்சிச்சு. இப்போ இந்த பாட்டில் பாருங்கள், 6 சக்கர 100 வண்டி, அழகான ரயில் வண்டி, மாடு கன்று இல்லாமல் தான் மாயமாக தான் ஓடுது, உப்பு பாறை ஏற்று வண்டி, உப்பிலிப்பாளையம் போகும் வண்டி. இது வந்து அது ரயில் வண்டி, அதோட இயல்பை வந்து கொஞ்சம் மிகைப்படுத்துகிற மாதிரி இருக்கிறதுனால இது வந்து உயர்வு நவிற்சி அணி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இங்கே இதில் பாருங்கள், உள்ளதை உள்ளவாறு கூறும் அணியின் பெயர் இயல்பு நவிற்சி அணி. அதை வந்து தன்மை நவிற்சி அணின்னு சொல்கிறாங்க. இது வந்து இயல்பை வந்து மிகைப்படுத்தி கூறுறது வந்து உயர்வு நவிற்சி அணி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸும் சேனலில் பாருங்கள். இதில் திருக்குறள் 6 அதிகாரம் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, ஸோ அது மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக நான் கவர் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க பாருங்கள். கலைச்சொற்கள் அப்படிங்கிற டாப்பிக்கும் நான் போட்டிருக்கேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.